வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட். இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ஷார்ட்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் பொழுதுகளே ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. சிறு பொழுதுகள், பெரும்பொழுதுகள். பெரும்பொழுதுகள் என்ன அப்படின்னா, ஒரு வருது வருடத்துக்கு உண்டான காலநிலைகள், அதாவது முன்பனி காலம், பின்பனி காலம், கோடை காலம், மழைக்காலம், அந்த பனிக்காலம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இதெல்லாம் பெரும் பொழுதுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. மொத்தம் நமக்கு ஆறு பெரும் பொழுதுகள் வரும். ஆனால் ஜென்ரலாக இந்தியாவில் நாலு பொழுதுகள் தான் சொல்லுவாங்க. ஓகேவா? வின்டர் சீசன், அதாவது rainy season, winter season, summer சீசன்கிற மாதிரி ஆட்டம் சீசன் நாலு தான். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் பெரும்பொழுதுகள் ஆறு. அதே மாதிரி நம்ம தமிழ் மூதாதையர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆறு இதில் வந்து சிறு பொழுதுகளை உருவாக்கியிருக்காங்க. சிறு பொழுதுகள்னா ஒரு நாளைக்கு ஏற்படுற அந்த மாற்றங்களை தான் அவர் சிறு பொழுதுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் விளக்கியிருக்கோம். அது என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வைகறை, காலை, நண்பகல், மாலை, யாமம், அப்புறம் ஏற்பாடு. ஓகேவா? இது அனைத்துமே வந்து எந்த இதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு உண்டான ஒன் டே ஒன் டே ஒரு நாளைக்கு உண்டான சிறு பொழுதுகள். ஓகேவா? காலநிலை மாற்றம். இப்போ வைகரைங்கிறது விடியற் காலை. இது எத்தனை மணினா ரெண்டு டு ஆறு மணி வரைக்கும் இதை வைகரைன்னு சொல்லுவாங்க. காலை வந்து ஆறு டு பத்து மணி வரைக்கும் காலைன்னு சொல்லுவாங்க. நண்பகல்ங்கிறத பத்து டு ரெண்டு, ஓகேவா, ரெண்டு மணி வரைக்கும் நண்பகல்னு சொல்லுவாங்க. அதே நேரம் ஏற்பாடு, இதை தான் வந்து சூரியன் மறையும் நேரம் ரெண்டு டு ஆறு மணி வரைக்கும் மதியம். ஓகேவா, பிஎம். ஸோ ஏற்பாடு இதை சொல்லுவாங்க. அப்புறம் மாலைங்கிறத எதை சொல்லுவாங்க, முன்னிரவு நேரத்தை ஆறு டு பத்து மணி வரைக்கும் முன்னிரவு நேரம். யாமம் அப்படின்னா நள்ளிரவு நேரம் பத்து டு ரெண்டு. ஓகேவா? இது அனைத்தும் வந்து தமிழ்நாட்டின் சிறு பொழுதுகளாக நமக்கு அமைத்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஆறு சிறு பொழுதுகள். அதே மாதிரி திணைகளுக்கு உரியான சிறு பொழுதுகள். திணைனா நமக்கு அஞ்சு திணைகள் இருக்கு. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடு காடு சார்ந்த இடமும், பா பாலை அதாவது மணலும் மணல் சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதுல இந்த யாமம் இருக்கு இல்லைங்களா, இந்த யாமம், குறிஞ்சி, குறிஞ்சி மலை மலை சார்ந்த இடத்தை யாமம்னு சொல்லுவாங்க. யாமம்னா இதுல என்னன்னு சொல்லியிருக்கு. ஓகேவா? நள்ளிரவு நேரத்தை யாமம்னு சொல்றது குறிஞ்சில. முல்லையில வந்து மாலை நேரத்தை சொல்றாங்க. பாலைக்கு நண்பகலை சொல்றாங்க, ஏன்னா வெயில் அடிக்கிற. மருதம் வந்து விடியல் காலை நேரத்தை சொல்றாங்க. நெய்தல் வந்து ஏற்பாடு, அதாவது ரெண்டு டு ஆறு மணியை சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஷார்ட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்து நோட் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம்.